எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். 188க்கு நம்ம கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 198, 189 அந்த மாதிரி கொடுத்துருப்போம். 1 8 பேர் அந்த மாதிரி வச்சுருப்போம். ஏபிலையும் ஏசிலையும் வச்சுருப்போம். 180 கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் 158 கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் மாஸ் வின் தட்டி தூக்கியிருக்கோம். 1 8 கொடுத்துருக்கோம், 8 8 கொடுத்துருக்கோம். எந்த மாதிரி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குரூப் ஆரம்பித்து 2 நாள் ஆகுது. 2 நாளும் சூப்பர் guessing ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1, பி போர்டில் 8, சி போர்டில் 8. வீடியோவில் நம்ம தெளிவாகவே கொடுத்துருந்தோம். பி போர்ட்லேயும் 8, சி போர்ட்லேயும் 8 சொல்லியிருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் டைரெக்டாகவே வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? டைரெக்டாகவே பிசி வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட் சொன்னோம். ஷார்ட்கட்லேயும் எப்போல்லாம் 0 0 5 5 வருது, அப்போ 8 8 வரும், அதை பயன்படுத்திக்காங்கன்னு ஒரு ஏரோ மார்க்கே போட்டிருப்பேன். அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் 8 8 அப்படின்றத நம்ம வீடியோவில் தட்டி தூக்கியிருக்கோம். ஆல் போர்ட்லேயும் ஒரு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 180 அப்படின்றத நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் பிசி 8 8 வின் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டில் 8 8 வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 198. சரிங்களா? ஏசி 189, அதில் ஏபி வந்திருக்கும். 180 கொடுத்துருந்தோம், ஏபி வந்திருக்கும். அதேமாதிரி 118 கொடுத்துருப்போம், ஏசி வந்திருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 1 8 பேர் தான் நம்ம அதிகப்படியான கணக்கில் நம்ம கொடுத்துருப்போம். ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 1 8 எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. வீடியோவிலும் நம்ம 8 8 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 1 8 8 8 ஏபிபிசி ஏசியில் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். எல்லா போர்டுமே தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி 6ஆம் தேதி தான் ஆகுது. நேற்றும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நேற்றும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருந்தோம். 9 9ல் 9 9 ஏபி மேட்ச் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 1 8 அப்படின்ற நம்பரையும் 8 8ன்ற நம்பரையும் நல்லா மேட்ச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட தான், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக நாங்கள் வீடியோ போடுவோம். ரெகுலராக வீடியோ போடும்போது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு 10 நாள் போடலைங்க, ஒரு 3 நாள் 4 நாள் போடுறப்ப நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இப்போ எம்சி guessing குரூப் நம்ம ஆரம்பித்து 2 நாள் ஆகுது. 2 நாளும் சூப்பர் வின்னிங் நல்லா போயிட்டுருக்கு. சரிங்களா?
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் வச்சு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்களால் பயன்படுத்த முடியாமல் சூழ்நிலை வந்தால் கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா வீடியோவில் தெளிவாக நீங்கள் கேட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான், இப்போ பாருங்கள் அது 8 8 நான் ஏரோ மார்க் போட்டிருப்பேன். நான் தெளிவாக கேட்டிருந்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் MC guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும், பண்ணியிருக்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 8 8 கொடுத்துருப்போம். ஸோ ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா 518 கொடுத்துருப்போம். அந்த நம்பர் எடுத்து இங்கேயும் கொடுத்துருந்தோம். இது எல்லாமே முடிச்சு எல்லா பேரும் போகிறப்ப 8 8 யூஸ் பண்ணுங்கன்னு தனியாக ஒன்று கொடுத்துருந்தோம். ஆல் போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா 1 8 நம்ம கொடுத்துருப்போம். 180ன்ற ஒரு நம்பர் நம்ம இங்கே வீடியோவில் கொடுத்துருப்போங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் இங்கே வீடியோவிலே தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? 8 8 வரும் அப்படின்றத நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். தனியாகவும் நம்ம அதை சொல்லியிருந்தோம். சரிங்களா? 1 8ன்ற பேரும் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இது வந்து நம்ம ஏஐ கால்குலேஷனில் நம்ம இதை எடுத்து கொடுத்ததுங்க. சரிங்களா? இதை வச்சு நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ஒரு 1:30 மணிக்கு ஷேர் பண்ணியிருந்தோம். அது இதுதாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 1 8 நிறைய இடத்துல இருக்கும். நம்ம 0 7 1 0 7 0 4 தான் அதிகப்படியாக இங்கே எடுத்திருப்போம். அதுக்கு அடுத்தபடியான பேர்னு பார்த்தீங்கன்னா 1 8ல் ஒரு 3 நம்பரில் 1 8 வருங்க. 180ல் வரும். 2 4D நம்பர்லேயுமே 1 8 அப்படின்ற நம்பர் கலந்து வரும். இதை வச்சு தான் நம்ம 1 8 எடுத்து கொடுத்தோம். வீடியோவில் 8 8 சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இதாங்க ஸ்க்ரீன்ஷாட் இதாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எடுத்து ஷேர் பண்ணி விடுவோம். இதில் தான் 5 பேர் எடுக்க சொல்கிறோம். இதில் இந்த 5 பேர் எடுக்க சொல்கிறதுனால தான் உங்களுக்கு நம்ம அதை தெளிவாக சொல்லியிருப்போம். நம்ம வீடியோவை தெளிவாக கேட்டிங்கன்னா தான் இதை எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். வீடியோவும் இதையும் கம்பேர் பண்ணிங்கனாவே நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த 5 நம்பரில் கம்பல்சரியாக டெய்லி 2 போர்டு பாஸ் ஆகுங்க. அங்கே 8 8 நம்ம கொடுத்துருப்போம். இங்கே 1 8 இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இன்றைக்கி ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் இதில் என்ன எடுத்து கொடுக்குறோமோ அதை அதிகப்படியாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்லாவே உங்களுக்கு தெரியுங்க. இந்த பேரை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் 1 1 8ன்னு கொடுத்துருந்தேன். அது ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் உங்களுக்கு போயிருக்கும். சரிங்களா? 118 கொடுத்ததும் 188 அடிச்சிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நாங்கள் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஏஐ கால்குலேஷன் சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு வின்னிங் போன மாதம் 13 வின்னிங் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு இதுக்கு மதிப்பளிக்கும் விதமாக கூட சேனலுக்கு ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மிஷின் நம்பர் guessing குரூப்பில், MC guessing குரூப்பில் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணி வின்னிங் வாங்க முடியும். அங்கே 518 கொடுத்துருந்தோம். அதே நம்பர் எடுத்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அந்த 1 8 பேருன்றது வந்திருக்கு. அதை தான் நான் கீழே திரும்ப எடுத்து போட்டேன். வாய்ஸும் கொடுத்தேன். இந்த பேரை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். 1 1 8 பேரை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதை கொடுக்கும்போதே நான் கீழே சொல்லியிருந்தேன், 1 1 கொடுத்துருக்கேன், 1 8 கொடுத்துருக்குங்க ஏபிபிசிஎஸ்சில்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம வந்து guessing எடுத்து கொடுக்குறது இல்லாமல் அந்த வாய்ஸும் கொடுக்குறோம். இந்த மாதிரியான நம்பர் தான் அமையும், கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நம்ம 118 எதிர்பார்த்தோம், 188ன்னு வந்திருக்கு. இருந்தாலும் 8 8 பேரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 1 8 நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னாவே ஏபிஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். 8 8 நம்ம ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டோம் வீடியோவில். ஸோ பார்த்தீங்கன்னா 3 போர்டுமே தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசியை தவற விட்டுட்டோம், அவ்வளோதான். எல்லா இடத்துலையும் நம்ம 189 கொடுத்துருக்கோம், 180 கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 1 8 பேரில் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் மிஸ்ஸின் நம்பர் இன்றைக்கி 2-3 நாளாக லேட்டாக கிடைக்குது. ஜாக்பாட் ரிசல்ட்டும் நம்ம கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் வந்து இவ்வளவும் அந்த கன்ஃபியூஸ், அந்த ஒரு நம்பர் மாறி போகிறதுக்கான கன்ஃபியூஸ், அந்த அக்யூரேட்டை மிஸ் ஆகிறதுக்கு காரணம் அதுதாங்க. உங்களுக்கு யாருக்காவது மிஸ்ஸின் நம்பர் 2:35க்குள்ளே கிடைச்சா எடுத்து அனுப்புங்க. ஸோ நம்ம ஜாக்பாட் ரிசல்ட் கிடைச்சாலும் எடுத்து அனுப்புங்க. நம்ம இன்னும் அக்யூரேஸாக கண்டிப்பாக என்றைக்கு அது ரெண்டும் டைமிங்க்கு நமக்கு வருதோ அன்றைக்கி கண்டிப்பாக 3D தட்டி தூக்கும். சரிங்களா? 1 or 2 டேஸில் வரும்னு நினைக்கிறேங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திரும்ப சொல்கிற ஒரே ஒரு இதாக தான், நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா 12,000 பேர் இருக்கிறீங்க, 1000 பேர் தான் பார்க்குறீங்க, 200 300 லைக் கூட வர மாட்டேங்குது. அதனால் லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத விட நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்களும் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீடியோ பார்த்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு 5 பேர் எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. MC guessing குரூப்பை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. ஏன்னா அதில் தான் அதிகப்படியான வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீன்ஷாட்லாம் ஷேர் பண்ணியிருப்போம்.